சங்கிகளின் ஆட்சியில் நீதிமன்றங்களும் சங்கித்தனத்தோடு மாறிப்போனது அப்படிங்கிறத தான் ராகுல் காந்தி குறித்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற ஒரு வார்த்தை அது வந்து நமக்கு உணர்த்துகிறது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம்.
பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் நானூறு மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்கில் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு ட்விட்டர் ஒரு செய்தி போடுறாரு. அதில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு சீனா அருணாச்சல பிரதேசம் பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்களை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறது. இன்னும் இந்த இந்திய இராணுவம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, இந்தியாவின் பாதுகாப்பு எங்கே போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்கிறாரு. அவர் பேசும்போதும் ஒரு இடத்தில் இதை குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ இது ராகுல் காந்தி தனியாக சொன்ன ஒரு செய்தி கிடையாது. அது தொடர்பாக ஒரு வழக்கு அவர் மேல் பதிவு செய்யப்படுகிறது. அந்த வழக்கு தொடர்பான விசாரணையில் நீதிபதிகள் சொன்ன வார்த்தை தான் நமக்கு இப்போ அதிர்ச்சி ஏற்படுத்துகிறது. நீங்கள் ஒரு இந்தியராக இருந்திருந்தால் இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போய் அங்கே எத்தனை கிலோமீட்டர்னு அளந்து பார்த்தீங்களா, அங்கே போய் பார்த்தீங்களா, இப்படிலாம் ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்கன்னு அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொன்னீர்கள்னு சொல்கிறது கூட ஒரு நியாயம் இருக்குது. அவர் வந்து ஆதாரத்தை அவர் கொடுக்கணும், அது வந்து ஒரு நியாயமான கேள்வி. நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்களான்னு கேட்குறது வந்து சரியாக இருக்குமான்னு நமக்கு தெரியல. அது வந்து ஒரு எல்லை மீறிய கேள்வி. சரி, ஏன்னா ஆதாரங்கள் பல்வேறு விதங்கள்லேயும் வரும், செய்தித்தாள்களில் வரும், சேட்டலைட் இமேஜ்கள் வரும். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கு என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது இருபத்தி மூணு பத்தொம்போதுக்கு பத்தொம்போதுக்கு பிறகே பல்வேறு பத்திரிகைகள் ஊடகங்கள் இது குறித்த செய்திகளை வெவ்வேறு காலகட்டத்தில் வெளியிட்டுக்கிட்டே இருக்குது. பல நூறு கிராமங்களை அருணாச்சல பிரதேசம் பகுதியில் சீனா ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் ஊடகங்களில் வந்திருக்கிறது. குறிப்பாக நவீன அதிநவீன கிராமம் ஒன்றை அவர்களே புதுசாக ஒன்றை உருவாக்கியிருக்காங்க, அதுக்கான சேட்டலைட் இமேஜை பாருங்கன்னு சொல்லி N D T V, Times of India, News Minutes போன்ற ஊடகங்கள், தேசிய ஊடகங்கள் முதற்கொண்டு வீடியோ அந்த ஃபோட்டோக்கள் போட்டிருக்கிறது. பல்வேறு கிராமங்களை ஆக்கிரமிப்பு செய்ததற்கான அடையாளங்களை சேட்டலைட் இமேஜ் எல்லாம் ஆதாரங்களோட தான் அவங்க நியூஸை போட்டிருக்காங்க. அப்போது சேட்டலைட் இமேஜை மட்டும் போட்டிருக்கீங்களே, நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி நாம் அந்த பத்திரிகைகளை குறித்து கேள்வி எழுப்ப முடியாது. அப்போது ஒரு கருத்தை, அதுவும் ஒரு பிரதான எதிர்க்கட்சியின் தலைவர், அவருக்கே இவ்வளவு கேள்விகள். அந்த கேள்வி என்ன எப்படிப்பட்டதாக இருக்குது பாருங்கள். ஒரு நாட்டின் பாதுகாப்பு குறித்து பொறுப்புணர்வோடு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி கேட்குறாரு. அப்போ நீ கேட்கறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குங்கிற மாதிரியான ஒரு கேள்வியாக அது இருக்கிறது.
நீங்கள் ஒரு இந்தியராக இருந்திருந்தால், உண்மையுள்ள அப்படியே உணர்வுள்ள இந்தியராக இருந்திருந்தால் இப்படி பேசியிருக்க மாட்டீர்கள் அப்படின்னு சொல்றது என்ன அர்த்தம்? நீர் இந்தியர் கிடையாது அப்படின்னு அர்த்தம். அது அவருடைய பிறப்பை கேள்வி கேட்பது. நீங்கள் இந்த விஷயத்தை சரியாக புரிஞ்சுக்கோங்க. இதை வந்து இது ஒரு நீதிமன்றத்தின் கமாண்டுங்கிறத தாண்டி இன்னொரு நீதிமன்றம், அதாவது நாம் புராணத்தில் பார்க்கிறோம், கர்ணன் வந்து வில் எய்கிறான், அர்ஜுனனுக்கு எதிராக அவனை விட சிறப்பாக அம்புகளை விடுகிறான். விட்ட உடனே அந்த மேட்சை எப்படியாவது அதை குலைச்சி விடணும். உடனே வந்து உள்ள ஒரு முனிவர் வந்து, நீ சத்திரியனா, கௌசிகர் நினைக்கிறேன், அவர் உள்ள வந்துட்டு நீ சத்திரியனா, உன்னை நாங்கள் சத்திரியனாக எப்படி ஏற்றுக்கொள்வது அப்படின்னு சொல்லி அவருடைய பிறப்பை கேள்வி கேட்பாங்க. அவருக்கு அந்த இடத்தில் விளையாடுவதற்கு தகுதி இருக்கிறதா, திறன் இருக்கிறதா, அதுதானே பேச்சு. அவர் எங்கே பிறந்தாரு, எந்த இடத்துல இருந்தாரு, இதோட தொடர்ச்சி நீங்கள் இப்போ பாருங்க. ஒன்று எதிர்த்து பேசுவது மட்டுமல்ல, எதிர்த்து போராடுவது, களம் காண்பது மட்டுமல்ல, எதிர்த்து வாக்களித்தால் கூட நீ இந்தியனா அப்படிங்கிற கேள்விக்கு மோடி அரசு வந்துவிட்டது. இன்னைக்கு எஸ்ஐஆர் தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் இருக்கு இல்லையா, அது பீகாரில் இருக்கக்கூடிய அறுபத்தஞ்சு லட்சம் மக்களினுடைய வாக்குரிமையை பறித்து விட்டது அப்படிங்கிற செய்தி, அது செய்தி இல்லை, அது உண்மை. அப்படிப்பட்ட இது தகவல்கள் வருவது என்பது எதை காட்டுது? நீங்களெல்லாம் இந்தியர்களா, எங்களுக்கு மாற்றாக நீங்கள் வாக்களித்தீர்கள், உங்களை நாங்கள் எலிமினேட் பண்ணி விடுறோம் அப்படின்னு பார்த்து பார்த்து பிஜேபிக்கு எதிரானவர்கள் எல்லாம் திட்டமிட்டு விலக்கப்பட்டிருக்கிறாங்க. நீங்கள் இதையெல்லாம் கோர்த்து பாருங்க. புராண காலம் தொட்டு எதிர்த்து கேள்வி கேட்டாலோ, எதிர்த்து சண்டையிட்டாலோ, அல்லது எதிர்த்து வாக்களித்தாலோ, எதிர்தரப்புக்கு ஆதரவளித்தாலோ கூட நீங்கள் எங்கள் அணியினர் இல்லை, நீங்கள் யார், நீங்கள் இந்த நிலத்துக்கு அல்லது இந்த கூட்டத்துக்கு தொடர்பில்லாதவர் அப்படின்னு சொல்றத, அவருடைய பிறப்பை கேள்வி கேட்கிற வேலையை சனாதனம் செய்கிறது. அதோட தொடர்ச்சி தான் இந்த கேள்வி. நீங்க வந்து யார், நீங்கள் ஒரு இந்தியராக இருந்திருந்தால் இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டீர்கள்னு சொல்வது அப்படித்தான் அப்படின்னு நாம் வந்து புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்குது. ஏன் அப்படின்னா, பிரதானமான எதிர்கட்சியின் தலைவர் ராகுல் காந்தியை பொறுத்தவரையிலும் அந்த கட்சி பல்வேறு நபர்கள் கொண்டவராக, பல்வேறு அபிப்பிராயங்கள் கொண்டவர்களாக, ஏன் பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் பெரிய வேறுபாடு இல்லைங்கிற அளவிற்கு பல கொள்கைகள் பல கோட்பாடுகளை கொண்ட கட்சியாக கடந்த காலத்தில் அப்படி இயங்கிய கட்சியாக இருந்தது. இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒற்றை நம்பிக்கை அவள் ராகுல் ராகுல் காந்தி மட்டும்தான். ராகுல் காந்தி தான் அவர்களுடைய குடும்பத்திலேயே அந்த வரிசையிலும் கூட முற்போக்காக இந்த இந்திய மண்ணுக்கு சனாதனத்துக்கு எதிராக களமாடுகிற ஆற்றல் படைத்த ஒரு தலைவராக இருக்கிறார். சிறுபான்மையினருக்கும் பிற்படுத்தப்பட்டோருக்குமான முன்னுரிமையை பற்றி பேசுகிறார். அப்போ அப்படிப்பட்ட நபரை நீங்கள் வந்து இந்தியரா அப்படின்னு கேள்வி கேட்பதும், அதை குறித்து சங்கிகள் பல்வேறு கமெண்ட்டுகள், அதுக்கு ஏகப்பட்ட கமெண்ட், அதையும் தாண்டி உச்ச நீதிமன்றம் ராகுலை கடும் தாக்கு அப்படின்னு சொல்லி கோலாகலமாக உற்சாகமாக தலைப்பிட்டு செய்தி போடுகிறது தினமலர். பெருசாக ராகுல் காந்தியோட படத்தை போட்டு. ஏன்னா இதுக்கெல்லாம் த காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு எக்கோ சிஸ்டம், இது ஒரு பார்ப்பன நூலா நூலிவான்களின் சிஸ்டம். இப்படிப்பட்ட செய்திகள் வருகிறதா உடனே அதை வந்து ஒரே கண்ணியில் கோர்த்து அதை ஒரு விஷயமாக, அதை ஒரு முக்கியமான பிரதானமானதாக, ஒரு பிரச்சாரத்துக்கான தகவலாக கொண்டு சேர்க்கிற வேலை இந்த ஊடகங்கள் செய்கிறது. இப்போ கேள்வி என்னன்னா, கிராமங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது, அது எவ்வளவு எத்தனைங்கிறத தாண்டி சீனாவை வந்து அத்துமீறி ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறதுங்கிறத என்டிடிவியே பதிவு பதிவு செய்கிறது. அது ஒரு தடவை மட்டும் பதிவு செய்யலை, நாங்கள் கடந்த முறை சொன்னது மாதிரியே இப்போ உறுதியாகி இருக்கிறது, அதுக்கான சேட்டலைட் படங்கள் இருக்கிறது பாருங்கன்னு சொல்லி படத்தோடு அதை வந்து வெளியிடுகிறது. அப்போ இருக்கிற ஊடகங்கள் எல்லாம் நாங்கள் ஏற்கனவே சொன்ன பாருங்க, அதுக்கான ஆதாரம் இதோ அப்படின்னு காமிச்சிருக்குது. எவ்வளவு ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள்ங்கிறத அரசும் இராணுவமும் போய் நின்று அளந்து பிடிக்கிட்டோம். ஆனால் ஆக்கிரமிப்பு நடந்திருக்கிறது, புதிய கிராமங்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது முக்கியமான செய்தி இல்லையா? அதை பற்றி இந்த அரசை குறித்து, இந்த அரசின் மேல் விமர்சனம் யார் தான் வைப்பது? இது இப்படி கேள்வி கேட்கிறவர்கள் மேல் விமர்சனங்களை வைப்பது, அவர்களுடைய பிறப்பை கேள்வி கேட்பது என்பது எந்த விதத்தில் சரி?
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ள எளிய நூல் கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். பதிப்பாசிரியர் இக்லாஸ் ஹுசேன். விலை ரூபாய் இருநூத்தி ஐம்பது மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.